எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். சோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த மூஞ்ச பாப்பீங்க புதுசா. எல்லாருக்குமே என் மூஞ்ச மறந்து போயிருக்குமா
இல்ல மறக்க மாட்டாங்க, புவனேஸ்ங்கிறது மறக்க மாட்டாங்க. புவனேஷ் தீபனேஷ்ங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச மூஞ்சிதான் நம்ம பசங்க. இப்ப பண்டிகைக்கு நோம்பிக்கிற வந்திருக்கேன். இங்க வந்து பங்குனி மாசம் மாரியம் பண்டிகை.
பாருங்களேன். சொந்த ஊர்ல இருந்துகிட்டு சொந்த ஊருக்கே நோம்பிக்கு வர நிலைமை எனக்கு ஆகி போச்சு.
அவர் என்ன கேட்டா, நீ சென்னையில் இருக்கிற, நாம இப்ப போன வருஷம் இங்கிலீல ஈக்கடூர்ல இருந்தோம்ல, போன வருஷம் மிஸ் பண்ணிட்டேன், இந்த வருஷம் கட்டுது.
ஆமா ஆமா. சோ அதனால காலையில தான் வந்தேன் ஊர்ல இருந்து.
ஆமா வந்ததுமே சரி இன்னைக்கு பூக்குழி இறங்குறாங்க. நைட்டு ஒரு நிகழ்ச்சி நடந்ததுக்குன்னு சத்தி அழைச்சிட்டு வந்தாங்க.
நைட் என்னது?
அப்படியே பத்திரகாளி அம்மன் வேஷம், காளி ஐ வேஷம், பயங்கரமா வந்தாங்க பாரு.
ஆமா ஆமா, வேலை வாட்ஸ்அப்ல ரீல்ஸ் நிறைய போட்டிருந்தாங்க.
காளியம்மனுக்கு அப்படியே கோழி உயிரோட கொடுத்தாங்க. அப்படியே கட்டிச்சு துப்புச்சு பாருங்க, செமையா இல்ல.
அதெல்லாம் பண்ணாங்களா? அதெல்லாம் எந்த வருஷமே பண்ண மாட்டாங்களே.
ஆமா கண்ணா, அத்த இந்த வருஷம் ஃபர்ஸ்டாமா அப்படியே உசுரோட.
ஓ, இந்த இந்த வாரம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எங்க ஊர் கோயில் ஃபெஸ்டிவல் vlog தான் ஃபுல்லா பார்க்க போறீங்க.
ஆமா
வீடியோக்குள்ள வாங்க, ஃபுல்லா போய் பார்க்கலாம்.
ஃபுல்லா பாக்கலாம்.
அது கூட என்னமா பண்ணணும்,
அதுக்கு வந்து ஒரு சர்வீஸ் பண்ணுங்க, அப்பதான் இப்ப போடுற வீடியோ பண்ணுங்க.
அம்மா கை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல மாதிரி வியூஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, என்ன குறைன்னு சொல்லுங்க, சரி பண்ணுவோம்.
ஆமா நிறைய கொடுங்க. ஆமா தப்பா எதா இருந்தாலும் நீங்க இது மன்னிச்சுக்காங்க. நீங்க இன்னும் சப்போர்ட் கொடுத்தா நம்ம இன்னும் போடலாம், நிறைய வீடியோ போடலாம்.
ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருமே வந்து அம்மா பேசுறதுக்காகவும் குக்கிங்காகவும் தான் பாக்குறீங்க.
ஆமா
சோ வந்து பழைய மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ண. நிறைய பேருக்கு வந்து பாக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனா என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க வீடியோ எல்லாம் போடுறீங்களா, முதல்ல மாதிரி நோட்டிபிகேஷன் வரமாட்டேன்னு கேக்குறாங்க.
ஆஹ் ஆமா அப்படியே தான் எல்லாருமே என்னைய அப்படிதான் கேக்குறாங்க.
ஆமா.
இப்ப நம்ம சர்ப்ரைஸ் கூட நிறைய பேர் குண்டை இறங்குறாங்க. பாத்துட்டு நேவனியம்மா என்னங்க கண்ணு வெற்றியாக சந்தோஷம் நல்லபடியா இறங்கிட்டு வாங்கன்னு வாழ்த்து சொல்லிட்டு வந்தேன்.
சோ வந்து நீங்க நீங்க ரொம்ப நாள் கழிச்சு நீங்க தான் வீடியோ பாக்குறீங்கன்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை மூணு நாளுமே வீடியோ பார்ப்போம்.
வெள்ளிக்கிழமை மூணு நாளைக்கு. ஆமா
சோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரலன்னா கூட நீங்களா உள்ள வந்து தேடி வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்ட்ரோ ரொம்ப லென்த்தா போயிட்டு இருக்குது.
போலாம். ஆமா நைட் வந்து சத்தியெல்லாம் அழைச்சிட்டு வந்தாச்சு. நைட்டு குண்டை எல்லாம் பத்த வச்சு இப்ப குண்டை இறங்கிட்டு இருக்கிறாங்க. அங்க சவுண்டு பாருங்க, ரேடியோ எல்லாம் காது கேட்டுட்டு இருக்குது. வா நம்ம எல்லாரும் போய் இந்த குண்டை இறங்குறத போய் பாத்துட்டு வரலாம்.
போன வருஷம் ஆக்சுவலா மிஸ் பண்ணிட்டோம்.
சூப்பரா இருக்கும்.
சோ இந்த வருஷம் வந்துட்டு நம்ம இந்த வாரம் ஃபுல்லாவே vlog தான்.
ஆமா
இன்னைக்கு வந்து புதன்கிழமை டே ஒன்னு வந்து குண்டரங்கிறது.
ஆமா ஒண்ணு குண்டை இறங்குது
அப்புறம் இன்னைக்கு நைட்டு வந்து அக்னி சட்டி வரும். அப்புறம் ரெண்டாவது நாள் வந்துட்டு அழகு குத்துறது வரும்.
நாளைக்கு
அப்புறம் வந்து மறுபடியும் அக்னி சட்டி இன்னொரு கோயிலுக்கு வரும், அக்னி சட்டி வரும்.
வரும்.
அப்புறம் வந்து பூங்கரகம், அப்புறம் வந்து அந்த இது என்னதுமா கம்பு சுத்துறோம், சிலம்பாட்டம் வரும்.
ஆஹ் சிலம்பாட்டம், சிலம்பாட்டம் சூப்பரா இருக்கும்ல.
அப்புறம் புதன்கிழமை வந்துட்டு மஞ்சள் நீராட்டம், அப்புறம் சாமி ஊர்வலம், மாவிளக்குறோம், அதெல்லாம் என்ன சூப்பரா இருக்கும்.
மாவிளக்கு ஊர்வலம், ஆட்டத்தை பாக்கணும்ல.
அப்புறம் அப்புறம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒன்ஸ் ஒரு தீர்த்தம் கூட போயிட்டே இருக்கும்.
ஆமா நல்லா இருக்கும்.
இந்த வாரம் ஃபுல்லா ஃபுல்லாவே வந்து ஃபெஸ்டிவல் vlog தான் இருக்க போது. ஃபுல்லா பாருங்க.
ஆமா சூப்பரா இருக்கும். குண்டா இருக்கலாம் மிஸ் பண்ணிட்டோம், அங்கிறதுனால வந்து பார்க்க முடியல. இப்ப இறங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நாங்க எல்லாரும் போய் இந்த குண்டா இறங்கலாம் பார்த்துட்டு அதை வீடியோ எடுத்து உங்ககிட்ட போடுறோம். நம்ம ஊர்ல எப்படி நடந்தது நீங்களும் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கோ உங்க ஊர்ல எப்படி நடந்ததுன்னு.
புண்ணாங்கிறத பார்த்ததுக்கு அப்புறமா வந்துட்டு இன்னைக்கு வந்து ஃபெஸ்டிவல், நான்வெஜ் இல்லாம ஃபெஸ்டிவல் முடியாது.
ஆமா முடியாது.
நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போறோம், அதுவுமே ஃபுல்லா பாருங்க. வாங்க.
காலையிலையும் செவ்வாய்க்கிழமை ஆட்டம் போடுறோம். காலையில் புதன்கிழமை காலைல குண்டை இறங்குறது. நாங்கள் போகிறதுக்குள்ள பாதி பேர் இறங்கிட்டாங்க. இப்படி இறங்குனா அப்புறம் எல்லாம் அதில் குழியாக விழுந்துரும். அதெல்லாம் ஒரு ச- சமமாக நிறைய விட்டு அதில் விசிறி வச்சு, பெரிய விசிறி அது, அது எடுத்தால விசிறிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்போ தான் போனோம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க முதல்ல இருந்தும் அப்படியே இந்த இறங்குற நிகழ்ச்சியை பார்த்தா நமக்கே இறங்குவோம் அவ்வளோ ஆசையாக இருக்குது. எல்லாம் ஓடுற ஊத்துறா ஓடுவாங்க. அந்த குழந்தைங்க ஓடுறதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இறங்குனாங்க. நான் பக்கத்துலேயே நின்று வேடிக்கை பார்த்துட்டு நாங்கள் வந்தேன். பாக்குறதுக்கு அவ்வளோ ஆசையா இருக்குது. ஸ்டேஜ் இன்னும் கடைசி வரையும் இருக்குது. இன்னும் இறங்க முடிக்கிறதுக்கு எப்படியும் மணி பத்தாயிரம். அதான் நின்று அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். பால் வேணுங்கிறவங்க பால் வாங்கி வந்து பால் குழி இருக்குது. பால் குழியில் கால் வச்சுட்டு தான் இறங்குவாங்க. பெரிய படைங்க நம்ம பால் தான் வாங்கி கொடுக்கலாம். நாங்களுமே அப்பா வந்து ஒரு ரெண்டு பால் வாங்கி குழிக்கு ஊற்றிட்டு போயிட்டாரு. நாங்களாம் வேடிக்கை பார்க்குறோம்.
கோயில்ல பட்டை போடல,
அதுக்கு
எல்லா சாமியும் ஒண்ணுதானே? ஏமா எல்லா சாமியும் ஒண்ணுதாமா?
என்ன சாமி?
எல்லா சாமியும் ஒண்ணா இல்லையா?
அல்ல சாமி ஒண்ணுதான்.
சிவனும் பார்வதியும் ஒண்ணா?
ஆமா, புருஷமாடி தானே.
அது ஆண் சாமி, இது பெண் சாமி.
அது தெரியுதே, இருந்தாலும் புருஷமாடி இருந்தாலும் சாமி எல்லாம் ஒண்ணுதான். சிவன் பார்வதி பிரிக்க கூடாது, ஒண்ணுதான்.
இயேசு அல்லாலாம், இயேசு அல்லாலாம்
ஆ? எல்லாமே கடவுள் தான்.
எல்லாத்துக்கும் ஒரு சோஸ்திரம்.
ஆமா, எல்லாமே எம்மதமும் சம்மதம், எல்லா சாமியுமே ஒண்ணுதான், பிரிச்சு பார்க்க கூடாது.
ஆமா, இன்னைக்கு எங்க ஊர்ல நோம்பி, எல்லாரும் வாங்க கறி சாப்பாடு சாப்பிடலாம்.
ஆமா, கறி சாப்பிடலாம்.
ரம்ஜானுக்கு வந்து யார் யாரெல்லாம் பிரியாணி கொடுக்கலையோ அவங்களாம் கொண்டாந்து கொடுங்க. எப்ப நாங்க சாப்பிடுவோம். சாப்பிடவே சாப்பிட மாட்டியா?
ஆ?
சாப்பிடவே சாப்பிட மாட்டியா?
ரம்ஜான் முடிஞ்சிருச்சு. நம்ம வீட்டுக்கு வரட்டும். நம்ம கோழி சாப்பு பொங்க வைக்க, கோழி சாப்பு பொங்கலுங்கிற கோழி எடுத்து வந்துருக்கோம் நம்ம. இன்னைக்கு பொங்கல் வந்து வந்து நாட்டுக்கோழி தான் எடுத்து வந்திருக்கிறோம்.
ம்,
ஏன்னா பண்டிகை போது கறி சாப்பிட்டாதான் பண்டிகை முடியாத.
யார் சொன்னா பண்டிகை முடியுமா?
ஆமா ஆமா, கறி சாப்பிட்டாதான் பண்டிகை நவர் இது கண்ணு ஆரம்பிக்குது.
எது எதுன்னு சொல்லு. பாப்பா
சொல்லு,
கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
கொண்டா சரி.
கொண்டாடுறோம் மாரியம்மன் நம்ம கொண்டாடுறோம்.
ஆ
கறி எடுத்து இப்ப நம்ம எடுத்து வந்தாச்சு, செஞ்சு சாப்பிட்டு போய் கோயில் பக்கம் போய் இந்த வேடிக்கை நிறைய இருக்கு.
அதுக்கே நம்ம கோயில்ல போய் கோழி அடிச்சு பொங்க வச்சு கொண்டாட போறோம்.
அதுதான் ஒரு நோம்பி, ஒரு விசேஷம் அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க.
நான் செய்ய எப்ப செய்யணும்னா எங்க பாப்பு குட்டி பெருசாகட்டும், இன்னொரு பேரை வரட்டும், எங்க வீட்டோட பொடுசுங்களா பண்ணும் போதே என்ன வருஷம்,
அதுக்கு எத்தனை வருஷம் ஆகுறது? பாப்பு குட்டி பாப்பு குட்டி கழுத்துல கோழி கழுத்துல கைத்து கட்டி வாக்கிங் கோழியை கூட்டு போட்டோம்.
அடுத்த வருஷமே பாப்பா பாரு கோழி பிடிக்காத பாத்தீங்க.
சரி விடுங்க.
இப்பயே ஒரு முட்டை பிடிச்சிருக்கேன்.
ஆஹ் இந்த வருஷம் பாப்பா, அடுத்த வருஷம் சின்னவனுக்கு வந்து ஏன்னா ஒரு பாப்பாக்கு ஒரு தம்பி வரணும், அடுத்த வருஷம் பேர அவனு கண்டிஷன்லாம் போட்டு வருவான். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நாங்க கோயில்ல போய் ஆயாக்கு வந்து பொங்க வச்சு செய்யணும். அது ஆயா எங்களுக்கு வந்து அருள் புரியணும்.
யாரு? எந்த ஆயாவுக்கு? எந்த ஆயாவுக்கு?
அக்னி மாதிரியா இருக்கு ரத்னமாலா அக்னி மாரியம்மன்.
ரத்தனமாலா? ரத்தனமாலா? ஆத்தா கண்ணை தோற ஆத்தா. ஆஹ் சொல்லில பாப்போம்,
ஆஹ் கண்ணை திறந்த எங்களோட நல்ல வழி காட்டி எங்களை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து எங்க பேர பிள்ளைங்களோட போய் ஆயாவுக்கு பொங்க வச்சு போய் சந்தோஷிட்டு வர போறோம்.
பொழப்ப பாக்கலாம், பொழப்ப பாப்போம்.
இப்ப நம்ம பாப்பு குட்டி வந்துட்டா ஊங்குறா, கோழி கொடுத்துருச்சுக்கா புளிஞ்சு எடுத்துருவா அவள,
கோழியை கொடுத்தா வந்து கோழியோட ரெக்கையெல்லாம் புடுங்கி நல்லா சுத்தம் பண்ணி கொடுத்துருவேன்.
பிச்சிருவா, அதெல்லாம் பாப்பா கொடுத்துருவா. அந்த அளவுக்கு தான் இருக்கிற இப்ப பண்றது சேட்டை.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க?
கண்ணே இப்ப சோறு சாரி இரு இது
இனிமேலு இது அம்மாவுக்கு இனிமேலு வந்து டம்ளர்ல எல்லாம் வந்து டீ குடிக்கிறாங்கம்மா.
அப்புறம் சொம்புலையா
உனக்கு சக்கரை நோய் இருக்கிறதுனால இனிமேலு இந்த மாதிரி கொஞ்சமான சின்ன டம்ளர்ல தான் டீ குடிக்கணும், ஓகேவா? வலிய வலிய
ஆமா சக்கரை நீங்க டீயா குடிக்கலான்னு நம்ம சின்ன கப் வாங்கிட்டு வந்துருக்காங்கண்ணே,
மூணு டீ குடிக்கலாம்.
நான் அதான் சொல்றேன், டீயை குடிக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
அத காப்பி குடிக்கலாம்.
எதுவுமே குடிக்கூடாது.
உடம்பு நல்லா இருக்குன்னா வச்சுக்கோங்க, கொஞ்சம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்.
நான் இப்ப கண்ட்ரோல் தாங்க பண்ணிட்டு இருக்கிறேன்.
உடஞ்சிருக்கு, அங்க பாருங்க, உடஞ்சிருக்கு
ஏ உடையலடா.
உடஞ்சிருக்கு, விரிசல் விட்டுருக்கு.
ஆமா கிராக்ஸ்.
அதே வரும்போது எதுவும் நான் இருக்கும்.
உம்
அப்படி என்ன கண்ட்ரோல் பண்ற சொல்லு பார்க்கலாம். அப்படி என்ன கண்ட்ரோல் பண்ற?
டீல வந்து அரை சக்கரை தான் போட்டு குடிக்கிறேன், காசு சக்கரை தான் போட்டு குடிக்கிறேன். அப்புறம் வேற இனிப்புல எதுவுமே நான் சாப்பிடுறது இல்ல.
எக்கா நீலவேணி அக்கா,
பூந்தி வேணும்னு பாரு, பூந்தி அப்படியே இருக்குது. அன்னைக்கு பெருமா பாருங்க தான் கொஞ்சம் பிச்சு கொடுத்த தட்டையில் போட்டு மீதி பூந்தி அப்படியே இருக்குது கவர்ல.
பிரபு நேத்தான் போன் பண்ணி ஆயிரம் அனுப்பிச்சு விடுன்னு.
அரே ஆஹ் சொல்லிட்டானா?
பிரபு நீ சுகரை கொடுத்து கொடுத்து அந்த பையனுக்கும் நோய் இது வர வைக்கிற காய்ச்சல்.
அச்சோ ஐயோ ஐயோ,
எனக்கு நேற்று காய்ச்சல், சளி பிடிச்சிருக்கு பாரு. நேற்றுலாம் ட்ரெயின்ல வரவே முடியல, சரியான காய்ச்சல்.
எதுக்குன்னு உனக்கு அப்படி உடம்பு நினைச்சது? நீ போய் கேரளால போய் நம்ம பார்த்து ஊசி போட்டுடலாம்.
ஆமா சளி பாரு.
ஏய்யா ஊசி கொண்டு கடப்பால கணேசன் கொடுத்துருக்கே, பாடி தாங்க.
எது ஜூஸ்க்கு எது குடிப்பீங்க வந்தீங்கன்னா?
எதுவுமே குடிக்கல. ஞாயிற்றுக்கிழமை நல்லா தான் போனேன், திங்கக்கிழமை காய்ச்சல்.
ஆஹ் தண்ணியத்தை மாத்தி சேர்றோம் சேரல கண்ணு. பிரபா வந்து நேத்து ஆயிரம் ரூபாய் கட்டானா? ஆஹ் இல்ல அதான் இரு பேசிக்கிறேன். சங்கு தான் கூட்டிட்டு வந்து அதே எடுத்து திருட நம்ம அத்தை விடுறா, எதனா எடுறா எடுறானா.
ம்
அவங்க நே சிரிப்பு பூந்தி போயிட்டு அப்படியே எடுத்துட்டான். எனக்கு பூந்தி வேணும், எனக்கு பூந்தி வேணுமா? நான் குழந்தை கேட்டா நம்ம என்ன சொல்றது, கொஞ்சம் தான் பிச்சு கொடுத்தேன்.
என்ன சொல்றது நான் சொல்றேன், இங்க வா கண்ணு அப்படின்னு எங்க கிச்சனு யாராச்சும் அவங்க அப்பா அம்மா குழந்தையோட அப்பா அம்மா இருந்தாங்கன்னா இங்க வா கண்ணு, அவங்க அவங்க கண்மறைவா கூட்டு வந்துடணும். கூட்டு வந்து இப்படி வாயை மூடிக்கணும்.
கும்மி இனிப்பு கேப்பியா இனிப்பு கேப்பியான்னு கேட்டு சைலண்டா கொஞ்சிக்கிட்டே கொண்டு போய் வெளில விட்டு வந்துடணும்.
அதுக்காண்டி லூசுகிற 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 இத்த தண்டி ஆம்பளைய மரியாதை இல்லாம என்னடா முறப்பு? என்ன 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 முறப்பு? கண்ணு புடுங்கி புடித ராஸ்கல்.
கேட்டுக்காடா, உன் பாட்டு தான் மட்டும் அடிக்கிறதா மாதிரி கேட்டுக்கா.
இந்த டெக்னிக்கே இந்த டெக்னிக்கே பிறப்புக்கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன்.
எனக்கு தெரியாது. அப்படின்னா அவன் பையனை அப்படித்தான் தட்டி வளர்ந்தது.
அவன் பையன் அடிக்கல.
அவன் பையன் அடிக்கிறியா? அதான் அவன் உஷார் பாருக்கட்டே அடிச்சிருக்கிறான் அவன்.
அப்ப யாரையோ யாரையோ வேலை பண்ணிருக்கா.
வந்து குண்டாருங்கிறது அதெல்லாம் பார்த்திருப்பீங்க.
சரி,
நேத்து நானும் அம்மாவும் போயிட்டு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி பார்த்து வந்தோம். அம்மா ஃபர்ஸ்ட் லைன்ல வந்துட்டு ஆன்னு பார்த்துட்டு இருக்கு.
அப்ப எப்படி ஆடுறவங்களுக்கு வந்து இதா இருக்கும், உற்சாகமா இருக்கும் இப்படி உட்காந்து பார்த்துட்டு இருந்தா.
அதெல்லாம் இப்ப வரும். அதான் இப்ப வந்து இப்ப அதெல்லாம் வரும், அதெல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க.
இன்னைக்கு இருக்குல்ல,
ஆமா, இன்னைக்கு வந்து நேத்து வந்து சினிமா நடிகர்கள் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சின்னு சொன்னாங்க. ஆனா யாரும் வரல. இன்னைக்கு அதே மாதிரியே தான் சினிமா நடிகர்களின் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி எந்த நடிகர் வந்தாங்க
யாருமே வரல. சும்மா சொன்னாதான் வருவாங்க கூட்டம் வரதுக்காக.
கேட்டா வந்து விஜய் டிவி புகழ், சன் டிவி புகழும்பானுங்க. ஆனா அந்த குரூப் டான்சரா இருப்பானுங்க.
ஆமா, குரூப்ல ஒரு பின்னாடி வந்து ஒரு இருபது பேர் ஆடுவாங்கல்ல, அதுல இருந்து ஆளுங்களை யாராச்சும் கூட்டிட்டு வந்து ஆட வைப்பாங்க.
ஆனா கேட்டா சன் டிவி புகழ்.
ஆனா டான்ஸ் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு. அதெல்லாம் இப்ப வரும், பாத்துருங்க.
எங்க ஊர்ல நோன்பு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து ஸ்டார்ட் ஆயிரும். செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து ஆடல் நிகழ்ச்சி போட்டிருந்தாங்க சனி சந்தைக்குள்ள. சரியான கூட்டமா இருந்து எங்களுக்கு உட்காரதுக்கு சேரே இல்லை. நானும் பையனும் தான் போயிருந்தோம். போய் எவ்வளோ நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறமேட்டு தான் சேர் கிடச்சிது. போய் முன்னாடி உக்காந்து அப்படியே பார்த்தோம். டான்ஸ் எல்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. எந்திரிச்சு வர்றதுக்கே மனசு இல்லை. வீட்டில் சாப்பாடு செய்யணுமேனு அப்புறம் பையனை வாக்க நம்ம போகலாம் அப்படின்னு எந்திரிச்சு வந்தோம். அப்புறம் பார்த்துக்கிட்டு அப்புறம் சரி எந்திரிச்சு வந்தா அப்பா பள்ளியை வழியே ஃபுல் கூட்டமே இந்த சனி சந்தைக்குள்ள தான் ஆடல் பாடலுக்கு அவ்வளோ கூட்டம். ஆம்பளைங்களாம் ஜாலியாக என்ஜாய் அவங்க பாட்டுக்கு ஆடுறாங்க. அப்புறம் வெளியே வந்தா அதை கேட்டு விட்டு இருந்தேன். பசங்க அவங்க பாட்டுக்கு தனியாக கூட்டமா அவங்க பாட்டுக்கு தனியெல்லாம் ஆடிட்டு இருந்தேன். நல்லா ஜாலியா இருந்தது. எல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் தான் சேர்ந்து வந்தோம் நாங்க.
நோம்பி அதுவுமா வீட்டுல மோட்டார் ரிப்பேர் ஆயிட்டு பெரும் பிரச்சனையா இருக்கு. இதோட காலையில இருந்து ஒரு அஞ்சாறு டைம் மாடிக்கு ஏறிட்டேன். மோட்டர்ல ஏதாச்சும் சம்பு போயிடுச்சு மாட்டேங்குது, ப்ரெஷரே கிடைக்க மாட்டேங்குது. அதனால ஏறி ஏறி பார்த்துட்டு இருக்கு, நாக்கு தள்ளுது. ஆமா பாருங்க எங்களுடைய பழைய ஸ்ட்ரீட் வியூ. கிட்டத்தட்ட ரெண்டு நாளா வீட்டுல வந்து தண்ணியே இல்லை. இப்பதான் வந்து மோட்டரு அப்படி இப்படின்னு சரி பண்ணி மோட்டர் மேலே ஏறுற மாதிரி பண்ணியிருக்கோம். அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். சரி வாங்க போயிட்டு சமையல் பார்ப்போம். கிட்டத்தட்ட மணி வந்து ஒரு ஒன்பதரை மணி பக்கம் ஆயிடுச்சு. பசி எடுத்துக்கிச்சு. சீக்கிரம் சமையல் செஞ்சு சாப்பிடுவோம்.
மா போய் குண்டெல்லாம் பாத்துட்டு வந்தாச்சா?
பார்த்துட்டு வந்தாச்சு கண்ணே.
ஆ
பார்த்துட்டு வந்துட்டு சரி சாப்பாடு செஞ்சு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி சரி. என்ன ஸ்டைல செய்யற? இது மாதிரி செய்வியே ஒரு டைம் அரைச்சு ஊத்தி அப்புறம் தண்ணி மாதிரி ஏதோ செய்வியே.
அதான் அரைச்சி உனக்கு வேற சளியா இருக்குதுங்கிற அரைச்சிட்டு தான் வைக்கிறேன்.
பாரு.
மிளகா ஆட்டி வச்சோம்னா மிளகு தூள் நிறைய மிளகு போட்டுக்கிறேங்கண்ணே.
ஆ சரி ஓகே. ம்
சளிக்கு நல்லா கேட்கும். மிளகு நல்லா இவ்வளோ போட்டிருக்கிறேன். போட்டு வறுத்து ஆட்டி தண்ணியாடு குழம்பு வச்சு தரேன். சாப்பிட்டு வச்சுக்க சளியெல்லாம் அறுத்துக்கிட்டு வந்துரு.
ஓகே.
காரம் கொஞ்சம் சுருக்குன்னு வைக்கிறேன்.
நேற்று மெடிக்கல்ல போய் மாத்திரை வாங்கிட்டு வந்தேன்.
வாங்கியா?
மாத்திரை வாங்கிட்டு தான் முழுகிட்டு தான் வந்தேன்.
ஆஹா. இன்னைக்கு சாயங்காலம் ராத்திரி மேலே போட்டுருக்காது.
பாக்குறேன் சாயந்தரம்.
நீ போட்டிருக்கிறது போய் ஒரு ஊசி ஒன்று போட்டுட்டு வா.
கிட்டத்தட்ட ஒரு மாசமா காய்ச்சல் எனக்கு. சரி சளி ஒரு மாசமா சளி எனக்கு என்ன சரியா.
அது சளி உனக்கு தண்ணி இங்கேயே அங்க மாத்தி மாத்தி தண்ணி குடிக்கிறல கண்ணு.
ஆஹ்
தண்ணி மூணு இடத்துக்கு மாறுது. ரம்யா வீட்டு போனா அங்க ஒரு தண்ணி, நம்ம வீட்டுல அங்க ஒரு தண்ணி, அதனால தான் உனக்கு.
அது அது மாதிரி டிராவல்லே இருக்கு, நான் கண்டினியூஸா செட் ஆகல.
ஆஹ் இப்ப எங்களுக்கு தான் பாரு, நாங்க ஒரே தண்ணி தானே, எங்களுக்கு எதுவும் இல்லை. அதான் தண்ணி மாறினா உடம்பு கெடுத்தா கெடு செய்யும். இப்ப வெங்காயம் தக்காளியும் போட்டு வதக்கிட்டு இருக்கோம். ஒரு தக்காளி கால் கிலோ வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இருக்கிறேன். தக்காளி அங்க நம்ம வீட்டுல இருந்து கொண்டு வந்துருக்கேனே இதெல்லாம்
பரவாயில்லையே, ஏன் பழுக்கிறதுக்கு முன்னாடியே பறிச்சாச்சு.
பழக்கிறதுக்கு விட்டாதானே அதெல்லாம் காலி ஆயிரும், ஆடிக்கு தான் தின்றோம்.
ம்
அதெல்லாம் சரி அப்பா பொறிச்சுட்டாரு. இதெல்லாமே நம்ம செடி தக்காளி.
ம் வெரி குட் வெரி குட்.
நம்ம அங்க இருந்தா வச்சுக்கா நம்ம ஓடியே வந்துருவா.
நிறைய தக்காளி இருக்கு, கிட்டத்தட்ட நாலஞ்சு தக்காளி செடியே இருக்கு.
ஆமா தக்காளி நிறைய இருக்குன்னு நம்ம பக்கத்துல இருந்தா நம்ம எவ்வளவு தக்காளி பொறிச்சிருக்கலாம்.
நிறைய தக்காளி இருக்கு.
நம்ம இல்லாதனால தக்காளி என்னதுன்னு நமக்கே தெரியல.
ம்
சரி அப்பா போகும்போது கிடைக்கிறது கொண்டு வந்துடுறாரு. கண்ணா மிளகாலாம் வறுத்துக்கிட்டே இப்ப இந்த நல்லா ஆட்டிக்கிறேன்.
ஓகேம்மா.
நல்லா கொத்தமல்லி, மிளகா, கடலப்பருப்பு, சீரகம், மிளகு நிறையா, பட்டை, சோம்பு இதெல்லாம் வச்சு வறுத்துட்டேன். இது வந்து இப்போ நான் அரைச்சிக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சிருக்கிறேன். நம்ம இன்னைக்கு மிளவாட்டி தான் வைக்க போறோம். கோழி குழம்பு மிளவாட்டி வச்சா அவ்வளோ நல்லா இருக்கும். மிளவாட்டி தண்ணியாட்டு வச்சோம்னு வச்சுக்கோங்க, நல்லா ஊற்றி சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். இப்போ அப்படிதான் செய்ய போறேன்.
சரி, இந்த சாந்தை வந்து அரைச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம். மூணு கசகசா
இது நாட்டுக்கோழியாம்மா?
நாட்டுக்கோழி தான் கேட்டு வாங்கி வந்துருக்குறோம். குழம்பு வச்சுட்டு சா குழம்பு வச்சுட்டு எப்படின்னு நான் சொல்றேன்.
ஓகே,
குழம்பு வச்சா தெரிஞ்சிடும் நாட்டுக்கோழியா கிராஸ் கோழியான்னு.
நாட்டுக்கோழி தான் தருவாங்க. நோம்பி எப்பயும் நான் ஏமாத்த மாட்டாங்க.
சரி பார்க்கலாம். அந்த குழம்பு வச்சாவே டேஸ்ட். பாஞ்ச நாள் குழம்பு வச்சா எப்படி இருந்தது?
ம் பேசாம நாமளே ஒரு ரெண்டு கோழி வாங்கி வளர்த்திடலாம் போல.
வளர்த்தலாம். அங்க புது வீட்ல வளர்த்துறதுக்கு இடம் இருக்கு. அங்க வாங்கி விட்டோம்னு வச்சுக்கோ செமையா வளரும். இங்க வளர்றதுக்கு இடம் இல்லையே, பிடிச்சி வறுத்துருவாங்களே. இங்க இங்க வறுத்தோம் நல்லா நைஸா அரைச்சிட்டேன்.
ஆமா
இப்போ வந்து நான் அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதக்கிருக்கேன். இதையெல்லாம் ஒட்டுக்கா போட்டு நான் அரைச்சி போனேன். நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து நான் இன்னைக்கு வந்து நான் தனியா நசுக்கி நான் போடல.
சரி,
இஞ்சி பூண்டு இதுலயே போட்டேங்க. நான் எப்பயுமே கறியை தான் வணக்குவேன்.
ஓகே.
இன்னைக்கு தேவையில்லை, இதுலயே போட்டுக்காண்டு இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டேன். இஞ்சி தேவை, இஞ்சி பூண்டு ஒரு ரெண்டு கட்டி எல்லாம் போட்டு மஞ்சிருச்சு. இப்போ தேங்காய் அரை மூடி தேங்காய் வெங்காயம் வணக்கிறது எல்லாம் போட்டு தரேன். போட்டு நல்லா எல்லாமே அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து கறி நம்ம தாளிச்சு விட்டுக்க போறோம். இங்க பாருங்களேன், கறி வந்து நல்லா ஒரு கிலோ எடுத்துருக்கோம். நாட்டுக்கோழி நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து வெங்காயம் தக்காளி எதுவுமே வதக்க மாட்டேன். அப்படியே எண்ணெய் ஊற்றி கறி அள்ளி போட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு அப்படியே வேக வைக்க போறேன். இங்க அதுதான் செஞ்சு அப்படியே ச சேர்ந்து எடுத்து ஊற்றி நீங்கள் டக்குன்னு ஒரு குழம்பு சீக்கிரம் செய்யறேன். எண்ணெய் வந்து எண்ணெய் பாருங்களேன், ஒரு நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெயோட ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் வேணும், ஏன்னா ஒரு கிலோ கறிங்கும் போது எண்ணெய் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதுக்கோசரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை பருப்பு
கறி குழம்புக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போடுறது நீங்க தான் அப்படின்னு ஒரு நாலு பேர் கமெண்ட் போடுவாங்க.
போடுவாங்க. ஆமா, நம்ம பக்கம் போடுவோம்.
ஆமா, நாங்க வந்து அப்படிதான், நம்ம ஊரு பழக்கம்.
இங்க எல்லாருமே அப்படிதாங்கண்ணே. ஆமா, சரி, உங்க ஆசைக்கோசரம் சோம்பு ஒரு ஸ்பூனு, அவங்க ஆசைக்கோசரம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கறி அள்ளி போட்டுக்கலாம். கறி சுத்தமாக நான் கழுவி வச்சுட்டேன், அதெல்லாம் அப்படியே அள்ளி போட்டுக்கலாம். கலரி விட்டுக்கலாம். பார்த்தா எவ்வளோ கறி இருக்கு மாதிரி இருக்குது. வெந்ததுன்னா அப்படியே கம்மியாகி போயிடும். உப்பு மஞ்சள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. இன்னும் கொஞ்சம் ஒரு ஒன்னே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இவ்வளோதான் இதுக்கு வேலையே. சிம்பிளானது. நல்லா தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்த வாட்டி அரைச்சி வச்சு சாந்தை ஊற்றி ஒரு மூணு விசில விட்டோம்னு வச்சுக்கோங்க, குழம்பு ரெடி.
என்ன இவ்வளவு தண்ணி வந்திருக்கு?
ஆமா, அதே தான் தேவை. தண்ணியே ஊற்றலாம், அதே அவ்வளோ தண்ணி.
உம் அவ்வளவுதான் மசாலா ஊத்துறது நம்ம.
ஆ ஊற்றலாங்கண்ணு, ஊற்றினா அப்படியே வேகும். ஊற்றலையில தண்ணி பாரு எவ்வளோ இருக்குது பாரு. தண்ணியை சுண்டிக்கிச்சு. இப்போ வந்து நான் அரைச்சி வச்ச மசாலா இதில் சேர்த்துக்கிறேன். கறி இன்னைக்கு வந்து ஒரு கிலோ மாதிரி நம்ம எடுத்து கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். வந்து அரைச்சி வச்ச மசாலையும் கொஞ்சம் அள்ளி வச்சு தாளிச்சிக்கிறேன். கறி தாளிக்கிறதுக்கோசரம் இதுலேயும் இந்த மசாலா எடுத்து வச்சுக்கோ, நல்லா இருக்கும்.
இது போட்டு தாளிச்சா நல்லா இருக்காமா?
ஆ அருமையாக இருக்கும். அதுக்கு தான் இந்த மசாலா எடுத்து வச்சேன். இதெல்லாம் ஊற்றிக்கலாம். விட்டு ஒரு மூணு சவுண்ட் விட்டோம்னா குழம்பு ரெடி ஆயிடும். ஓகே, தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் குழம்பு நல்லா இருக்கும். அதுக்கோசரம் நான் தண்ணி ஊற்றி தான் கொஞ்சம் செய்வேன். இதெல்லாம் கழுவிக்கலாம். ஏன்னா கறி வேகணும், அதுக்கோசரம். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணியாட்டு வச்சோம்னா நல்லா கறி இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வைக்கலாம்.
அவ்வளவுதான். அதுக்கு மேல தேங்காய் அரைச்சு ஊத்துறது அதெல்லாம் எதுவுமே இல்லை.
எல்லாமே இதே பண்ணிட்டேங்கண்ணே. எதுவுமே இல்லை. மூணு விசில விட்டு கறி வந்துச்சா நம்ம வந்து இறக்கிட்டு கறி எடுத்து நம்ம தாளிக்கிற வேலை தான், அவ்வளவுதான்.
எப்படி இருக்கு?
நல்லா சுருக்குன்றது.
சும்மா டேஸ்ட் பாப்பா, நாக்கு ஊறுது பார்க்கும் போதே.
ம்
ஊதிட்டு ஊத்து.
ஆமா, எப்படி நல்லா இருக்கா?
ஆ, காரமா செம்மையா இருக்கு.
கோழி குழம்புல காரமா தான் நல்லா இருக்குங்க. நல்லா சளி நல்லா இருக்குது.
சுத்தமான நாட்டுக்கோழி
ஆ, நாட்டுக்கோழி டேஸ்ட் வரும் பாத்தியா?
செம்மையா இருக்கு.
இப்படி டேஸ்ட் வந்தா அது நாட்டுக்கோழி. அதே வலுவலுன்னு குழம்பு ருசியா இருக்காது. கிராஸ் கோழி சப்புன்னு இருக்கும். அது கிராஸ் கோழி, நீங்க அதுலயே தெரிஞ்சுக்காங்க.
செம்ம வேற லெவல்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
நல்லா இருக்குது. பாஞ்சா நாளும் வச்சே சூப்பரா இருந்து.
காரம்
இன்னைக்கு அதே மாதிரி ஒரிஜினல் நாட்டுக்கோழினா குழம்பு அவ்வளவு பிரமாதமா இருக்குது. நல்லா இருக்குது. எல்லாரும் வாங்க, நம்ம ஊர்ல நோம்பி, நம்ம ஊர்ல கறி குழம்பு தான். நம்ம எல்லாரும் சாப்பிட்டு கோயில் பக்கம் போய் ஜாலியா வேடிக்கை பார்த்துட்டு வரலாம். சரி, சாப்பிடு. சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லு.
எல்லாமே தயாராயிடுச்சு, வாங்க சாப்பிடுவோம்.
ஆமா, சாப்பிட்ற வேலை தான். வாங்க, நம்ம ஊர்ல எல்லாமே தயாரு. வாங்க, நம்ம எல்லாரும் சுட சுட நாட்டுக்கோழி குழம்புல சாப்பாடு சாப்பிடலாம்.
A few moments later.
நாட்டுக்கோழி குழம்பு காத்தால ஒரு அடி சாப்பிட்டு எல்லாம் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. மதியம் மூணு மணி ஆகுது, பசிக்குது. மறுபடியும் கறி நாங்கள் நிறைய இடத்துக்காட்டி கறி இருந்தது. சரி, மறுபடியும் கொஞ்சம் கறி வச்சுக்கிட்டு சாப்பாடு ரெண்டாவது சாப்பாடு சாப்பிட்றோம். உங்களுக்கு முதல் சாப்பாடுக்கே ஆரம்பிச்சா யாரும் வரல. உங்களுக்கு பதிலா நான் தான் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஆ சரி, குழம்புலாம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
முதல்ல வரைக்கும் சாப்பிட்டோம்ல,
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. மொளமாட்டி வச்சவே குழம்பு தனி டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசா பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்ன பண்ணுங்க, அம்மா கேட்குங்க சர்ப்ரைஸ் பண்றீங்க. Tata, bye, see you.